விலங்குகள் துன்புறுத்தப்படவில்லை.
இல்லை டவுனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு கூட வாங்குறாங்க.
ஆ
இங்கே காட்டு பக்கம் யாரும் வாங்குறதில்ல.
மாட்டுக்கார வேலன் இன்றைக்கு வந்து அந்த காலத்து பட்டாசு. இது என்ன பண்ணணும்னா, இந்த காயை தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டோம்னா இது பட்டு பட்டுன்னு வெடிக்கி. பெருசான அப்படியெல்லாம் துளிக்கிறாத போட்டு தள்ளிடுவாங்க. சான்ஸே இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் நினைக்கவே இல்லை. பப்பாளி பழம் கிடைக்குது, கொய்யா பழம் கிடைக்குது. ஓ, மாடு இது இடிச்சு இடிக்காதில்ல?
மாடிக்காது, இடிக்காது.
இடிக்காது. எத்தனை வருஷமாக மாடு வச்சுக்கிறீங்க?
இது அஞ்சு வருஷமாக இருக்குது.
அஞ்சு வருஷமாக இருக்குது.
ஆமாம்.
இது எத்தனை ஈத்து போட்டிருக்குது?
இது அவ வாங்கன்னு தழைச்சேன்.
என்ன? ஆ, அஞ்சாவது கன்று.
தழைச்சனுக்கு பிற்பாடு இது அஞ்சாவது கன்று. அஞ்சாவது கன்று. இப்போ நாலு கன்று போட்டு வச்சு அஞ்சாவது கன்று சினையாக இருக்குது.
ஆ, சினையாக இருக்குது.
சினையாக இருக்குது.
இப்போது மாடு பாலெல்லாம் எத்தனை லிட்டர் கறக்கும்?
பால் இது வந்து மூணு லிட்ரு வரும்.
மூணு லிட்ரு. இது வந்து நாட்டு மாடு தான், சுத்தமான நாட்டு மாடு.
மூணு லிட்ரு வரும். நாட்டு மாடு தான். நாட்டு மாடு. நாட்டு மாடு.
இப்போது நம்ம நம்மளால் சுழி பார்த்து தானே வாங்குவோம்.
ஆமாம், எல்லாம் சுழி பார்த்து தான்.
ஆ ஆ
இதான் இது ராஜா சொல்லிப்பாங்க. இந்த சுழியை பார்த்து தான் வாங்குவோம். இது ஒன்று, நெத்தியில் ஒன்று, இதை பார்த்து வாங்குறது தான்.
ஆ ஆ நெத்தியில் ஒன்று.
ம்.
ஆ ஆ சரி சரிங்க.
ஒவ்வொரு மாட்டுக்கும் மடிக்கட்டு நல்லாயிருக்கும், ஒவ்வொரு மாட்டுக்கும் மடிக்கட்டு கம்மியாக இருக்கும்.
ம் ஆ இப்போ மா இப்போ பால்லாம் இப்போ டவுனில் விற்றோம்னா ஒரு லிட்டர் எவ்வளோக்கு போகும்?
அதை வச்சு பா பார்த்து வாங்குறது தான். இல்லை டவுனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு கூட வாங்குறாங்க.
ஆ, காட்டு பக்கம் யாரும் வாங்குறதில்ல.
இங்கே காட்டு பக்கம் யாரும் வாங்குறதில்ல. யாரும் வாங்குறதில்ல. இல்லை சொசைட்டியில் ஊற்றுறதோட சரி.
ஆ, சொசைட்டியில் ஊற்றுறதோட.
ஆமாம், சொசைட்டியில் மக்கள் கேட்டால் கொடுப்போம்.
யாராவது மக்கள் வந்து கேட்டாலும் தருவீங்களா? மக்கள் வந்து கேட்டாங்கன்னா, ரெகுலராக வந்து கேட்டாங்கன்னா கொடுப்பீங்க ரெகுலராக.
ஆ, கொடுப்போம் கொடுப்போம். ரெகுலராக கேட்டால் கொடுப்போம்.
இப்போது தவிடு இதெல்லாமே நார்மலாக?
மாட்டு ஆமாம், மாட்டு தீனி, த தவிடு, புண்ணாக்கு போடுவோம்.
ஆ ஆ புண்ணாக்கு போடுவீங்க.
புண்ணாக்கு போடுவோம்.
ஆ ஆ
அது எல்லாமே போடுறோம். இது நாங்கள் வாங்கக்குள்ள நாற்பதாயிரம் ரூபா தலைச்சேன்.
ஆ
இப்போ வந்து அஞ்சு கன்று ஆகிருக்குது. ஆ, அஞ்சு கன்று.
அஞ்சு கன்று ஆயிருந்துச்சு. இப்போது இப்போ கொடுத்தா எவ்வளோக்கு போகும்?
இப்போ போனாலும் அந்த ரேட்டுக்கு போகும்.
நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போகும்.
ம், போகும்.
சரி சரிங்க.
நாங்கள் வாங்கினதுக்கு பிறகு அஞ்சு கன்று ஆச்சு.
ஆ, எத்தனை கன்று மாட்டுக்கு வந்து?
மாட்டுக்கு வந்து ஒரு பத்து கன்று தண்ணி போடும். கொஞ்சம் அப்புறம் அதுக்கு மேலே வயசாகிக்கும்.
பத்து கன்று தனி வயசாயிக்கும்.
வயசாகிக்கும்.
ஆ ஆ பத்து.
இப்போ இது அஞ்சு கன்று ஆச்சு, இன்னொரு அஞ்சு கன்று போடும்.
ஆ, அஞ்சு கன்று வயசான மாதிரி ஆயிரும்.
அப்புறம் அதுக்கு மேலே பார்த்தா கொஞ்சம் வயசான மாதிரி ஆயிரும். ஆ, வயசான மாதிரி ஆயிரும்.
இங்கே பாருங்கள், ஆட்டுக்குட்டி இப்போ தான் போட்டு ரெண்டு நாள் ஆயிருக்குது. விலங்குகள் துன்புறுத்தப்படவில்லை. வேகையே கட்டியிருக்கிற ஆட்டு பக்கத்தில் சும்மா உட்காந்துட்டு இருக்கிறேன் நான். எதையுமே எதுவும் பண்ணல மக்களே. ஓஹோ, இந்தா நீ சாப்பிடு. ஓ, பெருசான அப்படியெல்லாம் துளிக்கிறாத போட்டு தள்ளிடுவாங்க. பிடிக்கல. ஓ, வேண்டாமா வேண்டாமா வேண்டாமா. இந்தா. சரி சரி, வா, வாலாட்டாத.
ஆ, தகப்பத்தை வச்சுக்கலாம்.
சரி, என்ன வர அப்படின்னு கேட்டு காலையில் சொல்றீங்களா? நம்பர் தான் இல்லையா? ஆ, இல்லைன்னா நம்பர் இருந்தால் கொடுங்க, நான் பேசிக்கிறேன். இல்லைன்னா என் நம்பரை கூப்பிட்டு சொல்லுங்க.
ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த தோட்டத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே நேச்சுரலாக இருக்கிற எல்லாமே இயற்கை முறையில் வந்து விளைவிக்கப்பட்ட சீத்தாப்பழம், அப்புறம் நெல்லிக்காய், கொய்யாப்பழம், அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாதுளம்பழம், மாங்காய் எல்லாமே இருக்குது. வந்து பப்பாளி மரம் இருந்துச்சு, ஒன்று பொறிச்சு சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்போ தான் ஃபஸ்ட் டைமு பப்பாளி மரத்துலேருந்து பப்பாளியை பறிக்க போகிறேன். பொறிச்சாச்சு. வாவ், இது ஆக்சுவலாக வந்து ஏதோ சாப்பிட்ருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியுது. மக்களே, பப்பாளி கிடச்சிருச்சு. அடுத்தது கொய்யா மரத்துக்கு போகிறோம். உண்மையாலுமே வந்து இது வந்து நேச்சுரல் ஃபுட் பிளாக். வாங்க எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் பொறிச்சு போய் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். பட் கொய்யாக்காய் ஆ இருக்குது இருக்குது கிடச்சிருச்சு. திரும்ப அப்படி பிடிச்சிக்கோ. இந்த காய் இது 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 மேலே நல்லா இருக்குது பாரு மக்களே. எப்பவுமே பாரு, வாவ் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நாட்டு கொய்யா சூப்பராக இருக்குது. ம் டேஸ்ட்டும் அற்புதம். ஆக்சுவலாக இது நான் நினைக்கவே இல்லை. பப்பாளி பழம் கிடைக்குது, கொய்யா பழம் கிடைக்குது. மக்களே, அடுத்தது நெல்லிக்காய் மரம் ஒன்று இருக்குது, அங்கேயும் போவோம் வாங்க. அம்மாடியோ, ஆமாம் ஆமாம், அரணையெல்லாம் ஓடுது. நெல்லிக்காய் ஓகே, நெல்லிக்காவும் கிடச்சிருச்சு. நெல்லிக்காய் போய் சாப்பிட்டுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ம் நெல்லிக்காவும் தரமாக இருக்குது. திரும்ப இந்த திரும்ப இப்படி பாக்கெட்டில் போட்டுக்கலாம். பார்த்துட்டிங்கன்னா இங்கே ஒரு சீத்தாப்பழம் இருக்குது. இது ஓரளவுக்கு ஓகே. இந்த சீத்தாப்பழத்தையும் டேஸ்ட் பண்ணிடுவோம். அப்பாடா, சீத்தாப்பழம் பார்த்தீங்களா? ஒரு வழியாக வந்து பறித்த பப்பாளி வந்து கட் பண்ண போகிறோம். இது வந்து என்னடா கையில் சின்ன பப்பாளி வச்சுருந்தானே எங்கள் பெரிய பப்பாளி வச்சுருக்கிறானேன்னு யோசிக்காதீங்க. இது ஃபஸ்ட்டே பொறிச்சிட்டோம், இருந்தாலும் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். Done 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 done.
சே, கலரே பாருங்கள் என்ன கலரில் இருக்குதுன்னு. அதாவது வந்து எனக்கு தெரிஞ்ச பர்த்டேக்கெல்லாம் வந்து இனிமேல் கேக் வைக்க வேண்டாம். இந்த மாதிரி பப்பாளி இருந்துச்சுன்னா பெருசாக வெட்டிக்கலாம், பிரச்சனையே இல்லை. ஏன்னா கேக் வெட்டுறதோட சும்மா சாஃப்டாக இருக்குது. அதாவது வந்து ஒரு கேக் பீஸ் ஊட்டினீங்கன்னா கூட அது வந்து கொஞ்சம் மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி பப்பாளி வெட்டி வந்து கேக்கை வெட்டினோம்னா சூப்பராக இருக்கும். இங்க பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு, பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப ஆசமாக இருக்குது, சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த தோட்டத்தில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து எந்த மருந்தும் இல்லாமல் ஆர்கானிக்காக வந்து விளை வச்சிருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த பப்பாளி வந்து ரொம்ப ஸ்பெஷலு. பட் இது வந்து காட் கிஃப்ட்னு தான் சொல்லணும். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதாவது லைட்டாக மழை தூறுது. இந்த தூறலுக்கு வந்து வந்து மண் வாசம் அப்படியே சொல்லவே விவரிக்க முடியாத அளவுக்கு சூப்பராக இருக்குது. மக்களே, மாடு பிடிச்சிட்டு மாடை கொஞ்சம் மேய்க்கிறதுக்கு போகிறோம். இந்த பக்கம் இப்படி போய் பிடிப்போம். இப்போ மாடை பிடிச்சிட்டு போகிறதுனால கத்துதா நாய்?
நாயா? ஆமா.
அவ அந்த மாட்டை பிடிச்சோன்னா நாய் பாருங்க எப்படி குலைக்குதுன்னு. கொஞ்ச நேரம் பிடிச்சி மாடு மேய்ச்சிட்டு போவோம். இன்று ஒரு நாள் மாட்டுடன் Velnambi. மக்களே, உண்மையாலும் இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது ரெகுலராக பண்ணால் நல்லா இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் ஒரு நாளைக்கு நல்லா இருக்குது. இதில் என்ன கஷ்டம்னு கேட்டிங்கன்னா, நம்ம மாடு வச்சுருந்தோம்னா நம்மளால் வெளியில் வந்து சரியான டைமுக்கு வந்து வேறு எங்கேயும் போக முடியாது. ஏன்னா இதுக்கு தீவனம் போடணும், பால் கறக்கணும், இந்த வேலையெல்லாம் வந்து ரெகுலராகவே வந்து செஞ்சிட்ருக்கணும். அப்போ வந்து நம்ம நம்மளுக்கு ரெஸ்ட் கிடையாது, இதுக்கு லீவு கிடையாது. அதுதான் உண்மை. அதுக்கு வந்து நம்ம தயார் அப்படின்னா இந்த வேலையை வந்து நம்ம செய்யலாம் ஈஸியாக, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அதுக்கு நம்ம வந்து மனசு தயாராக இருந்துச்சுன்னா தாராளமாக மாடு வளர்த்தலாம். அப்படியும் நம்ம வந்து வெளியில் போகணும்னா பார்த்துக்கிறதுக்கு வந்து கட்டாயம் வந்து ஆளாவது போட்டாகணும். அப்போ தான் வந்து மாடு வளர்த்த முடியும். அதாவது வந்து நாட்டு மாட்டு பால் வந்து வெளியில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்கிறதில்ல. இங்கே வந்து கிடைக்கிது. பட் ஆனால் இங்கே கிராமத்து சைட்லாம் வந்து சொசைட்டிக்கெல்லாம் ஊற்றுனாங்கன்னா நாட்டு மாட்டு பாலும் ஒரே ரேட்டுக்கு தான் போகும், சிந்து மாட்டு பாலும் ஒரே ரேட்டுக்கு தான் போகும். பெருசாக வந்து இங்கே டிஃப்ரென்ஸ் வராது.
மாட்டுக்கார வேலன் இன்றைக்கு உங்களுடன். மக்களே, இதுதான் வந்து டிசம்பர் பூவு. இது நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரியும். இதில் ஒரு காய் இருக்குது. அந்த காய் தான் அங்கே இருக்குது பாருங்க. அந்த காய் தான் எங்களுக்கு அந்த காலத்து பட்டாசு. இருங்க பொறிச்சு காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் வந்து எங்களுக்கு வந்து அந்த காலத்து பட்டாசு. இது என்ன பண்ணணுன்னா, இந்த காயை தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டோம்னா இது பட்டு பட்டுன்னு வெடிக்கி. காமிக்கிறேன் கொஞ்ச நேரத்தில் பாருங்க. இதுதான் வந்து எங்களுக்கு அந்த காலத்து பட்டாசு. இதை வச்சு தான் விளையாடுவோம். இதெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸோட விளையாட்டு. இதெல்லாம் வந்து தண்ணிக்குள்ளே போட்டு எப்படி பட்டு பட்டுன்னு வெடிக்குதுங்கிறத மட்டும் பாருங்க. பாருங்க, இது போட்டு வெடிக்க வைக்கிறேன் எங்கள் பட்டாசை. வெடிக்க மாட்டேங்குது. ஓ my God. ஆட்டி போடு போடு, பட்டை கிளப்புது பாருங்க. பாருங்க பட்டாசு பாருங்க எப்படி வெடிச்சுதா. எல்லாத்தையும் போட்டுறேன், எப்படி வெடிக்குதுன்னு மட்டும் பாருங்க.
தண்ணி உண்டாத்த வைக்கிறது.
ஆ வெடிக்குது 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 வெடிக்குது. ஓகே, அதாவது நெல் நாற்றுக்காக இது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பாத்தி மாதிரி கட்டி தண்ணி விட்டு நெல் தூவி விட்டு மேலே வந்து கொஞ்சம் குப்பையெல்லாம் போட்டு விடுவாங்க. இன்னொரு ரெண்டு நாளில் வந்து முளைப்பு வர ஆரம்பிச்சிடும். ஒரு இருபது நாளுக்கு அப்புறம் நாற்று நட ஆரம்பிச்சிருவாங்க. அதை வந்து கட்டாயம் நம்ம வந்து பார்ப்போம்.